Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு சுவையான சுயம் தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி டைமில் தான் செய்வோம். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் ஒரு சுயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் குக்கர் மூடி போட்டு விசில் கொடுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு விசில் கொடுத்து இறக்கிக்கோங்க. இப்போ பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துருச்சு. இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போது கைகளால் மசிச்சு பாருங்கள், நல்லா மசிஞ்சு இருக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போது இதுக்கு நான் இரநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் கடலப்பருப்புக்கு இரநூறு கிராம் வெல்லம் பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக ஸ்வீட் வேணும்னா கூடுதலாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போது நான் இதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் துருவி. இப்போது ஒரு பாத்திரம் வச்சு அதில் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நமக்கு கரைஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு எந்த பாகு பதமும் நமக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் நிறைய தூசிகள் இருக்கும். இப்போது நான் வடிகட்டினதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொதிக்க விடுங்க. இதில் தேங்காவை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி செய்யும்போது இந்த பூர்ணம் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இதை ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக நாம் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் உருட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பீரல் இல்லாமல் கைகளால் நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதுக்கான மேல் மாவு நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன், அதாவது ஆல் பர்பஸ் ஃப்ளோர். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட்டா நமக்கு சரியான பதம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு நாம் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போது நான் பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு சுயம் ரொம்பவே சாஃப்டாக நல்ல பஞ்சு போல் கிடைக்க நான் இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு தயாராகிடுச்சு. ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு உருண்டைகளாக மாவில் சேர்த்து அதை எடுத்து மெல்லமாக எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. பார்த்து பதமாக போடுங்க. இதை மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா உருண்டைகளையும் நான் சேர்த்துட்டேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இதில் ஒரு சின்ன ஸ்மால் டிப்ஸ் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நமக்கு உருண்டைகள் உடையாமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்க எண்ணெய்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருண்டைகள் மேலே நீங்கள் தெளித்து விடுங்க. அப்போ நமக்கு உருண்டைகள் உடையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி பார்த்து நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்போது திருப்பிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கோல்டன் கலரில் ரொம்பவே பர்ஃபெக்டாக உடையாமல் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான சுவையாக நமக்கு ஒரு சுவையும் கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.